Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. லா மட்டும் இல்லை, கேஸ் லாஸ், அப்புறம் வந்து ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வெரைட்டி ஆஃப் கேசஸ் வந்து லாஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இந்த நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதன் மூலமாக சட்டம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கன்னா, ஒரு புதையல் வந்து கிடச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதை பார்க்க போகிறோம். அது என்ன சட்டத்தின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய புதைப்பொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழ் தான் வந்து இந்த புதையல்ங்கிற அப்படிங்கிறத வந்து வரையறுக்கிறாங்க. என்ன ஒரு புதையல் கிடைத்தா என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன மறைத்தால் வந்து என்ன தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது வந்து இந்த இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி நூற்றி எழுவத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் மூலமாக தான் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அதாவது புதையல், அதாவது ஏதாவது ஒரு மதிப்புடைய எந்த ஒரு பொருளும் பூமியிலிருந்து கிடைக்கிது அப்படின்னா அது வந்து புதையல் என்று கூறப்படுகிறது. அது புதையல் எனப்படும் ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால வந்து இந்த இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டு அப்படிங்கிற ஒரு சட்டத்திற்குள்ள வந்து பிரிவு நாலின் படி வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் பத்துக்கு மேற்பட்ட மதிப்புடைய ஒரு எந்த ஒரு பொருள் வந்து புதை பொருளும் கண்டறியப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா, புதையலை கண்டுபிடித்தவர் வந்து இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு, அதாவது கலெக்டருக்கு எழுத்து மூலமாக விவரத்தை வந்து தெரியப்படுத்துவது கண்டிக்க கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. பிரிவு நாலின்படி புதையலை அருகில் உள்ள கருவூலத்தில் வந்து ஒப்படைத்திட வேண்டும் அப்படிங்கிறதும் வந்து இந்த சட்டத்தில் வந்து செக்ஷன் ஃபோர் ஆஃப் the இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டில் வந்து சொல்லுது. புதையலை கண்டெடுத்தவர் வந்து பிரிவு நாலின் கீழ் வந்து ஒப்படைக்கவோ தகவலை அறிவிக்க அறிவிக்காமல் மறைக்கவோ செய்தால் வந்து புதையல் மதிப்பில் வந்து பங்குத்தொகை வழங்க வேண்டியதில்லை. அதாவது பங்கு வந்து ஒரு ஒருத்தர் மறைச்சிட்டாரு, புதையல் எடுத்ததை மறைச்சிட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பங்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. மேலும் ஒரு வருடம் வரை வந்து சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டுமோ வந்து விதிக்கலாம்னு வந்து செக்ஷன் ஃபோர், இந்த சட்டத்தில் உள்ள செக்ஷன் ஃபோர் வந்து சொல்லப்படுது. இந்த புதையலை கண்டெடுத்த இடத்தில் உரிமையாளர் வந்து தகவல் அளிக்காவிட்டால் வந்து சட்டப்பிரிவு இருபது மற்றும் இருபத்தி ரெண்டின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தில் இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு படி ஆறு மாதம் வரை சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டையுமோ விதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதையல் கண்டெடுக்கப்பட்ட விவரம் வந்து குறித்து எவரும் வந்து எழுத்து மூலமாக தகவல் தெரிவிக்கா விடு தெரிவிக்காவிடில் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியரே அப்பொருளை கைப்பற்றி கருவூலத்தில் வந்து இந்த அதாவது அரசாங்க கருவூலத்தில் வந்து பாதுகாப்பாக வைத்திட வேண்டும்னு சட்டப்பிரிவு ஐந்து உட்பிரிவு ஏயின் படி புதைபொருள் விவரம் குறித்து அறிவிக்க அறிவிக்கை ஒன்றினை மாவட்ட ஆட்சியர் அரசிதழில் வந்து விளம்பரப்படுத்திட வேண்டும்னு இந்த செக்ஷன் ஃபைவ் ஏ வந்து சொல்லுது. புதையலுக்கு உரிமை கோருபவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் முன்பாக தங்களை நேரடியாகவோ அல்லது வந்து அவரது முகவரி மூலமாகவோ குறிப்பிட்ட தேதியன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகி விவரம் தெரிவித்து தெரிவித்திட வேண்டும் என வந்து குறிப்பிட்டு மேற்கண்ட வந்து அறிவி அறிவி அறிக்கையை வந்து விளம்பரப்படுத்தப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து புதைபொருள் விவரங்கள் குறித்து அரசு அருங்காட்சியகத்திற்கு தகவல் அனுப்பி அருங்காட்சியகத்தில் வைக்க தேவையானதா என்பதை வந்து அறிந்திட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர் கலைக்கூட செயலாளரிடம் விவரம் வந்து கோர வேண்டும் அப்படிங்கிறதும் வந்து தெரிவிக்கப்படுது. புதையல் பொருட்களின் மீது உரிமை கோருபவர்களது கோரிக்கை தகுந்த காரணங்களால் நிராகரிக்கப்படின் வந்து பார்த்தீங்கன்னா புதைபொருள் சட்டப்பிரிவு ஒம்போதின் படு படி புதைபொருள் மீது எவருக்கும் உரிமை இல்லை என மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்து ஆணை பிறப்பிக்கலாம்னு சொல்லப்படுது. யாருக்குமே வந்து இந்த ஒருத்தர் யாராவது புதையல் என்னுடையதுன்னு சொன்னார்னா அவர் அதை ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ண முடியலைன்னா மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து இது வந்து யாருக்கும் சம்பந்தம் இல்லாதது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடலாம். இந்த ஆணையின் மீது பாதிக்கப்பட்டதாக கருதினால், யாராவது பாதிக்கப்பட்டதாக கருதினால் வருவாய் நிர்வாக ஆணையருக்கு மேல்முறையீடு செய்து கொள்ளலாம்னு கூறப்படுது. இந்த இல்லை என்னுடையதுன்னு நான் சொன்னேன், ஆனால் அவங்க வந்து மறுத்துட்டாங்க மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு சொல்லும்போது வருவாய் நிர்வாக ஆணையர்கிட்ட மேல்முறையீடு செய்து திருப்பியும் வந்து என்னுடையது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கலாம். இத்தனை இத்தனை உரிமையற்ற புதைபொருளை அரசு அருங்காட்சியகத்திற்கு அனுப்பிடலாமோ அப்படின்னு சொல்லப்படுது. அருங்காட்சியகத்திற்கு தேவைப்படாத இத்தகைய புதை பொருட்களை ஏலத்தில் விற்பனை செய்து தொகையினை அரசு கணக்கில் வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அருங்காட்சியகத்துக்கு வந்து தேவைப்படாதது அப்படின்னா, அது அருங்காட்சியகத்துக்கு தேவைப்படுறது சிலைகள், இந்த மாதிரியான பழங்கால பொருட்கள் தான் வந்து இருக்கும். புதைபொருள் மத சம்பந்தப்பட்ட பொருளாக, அதாவது விக்கிரகம் போன்றவையாக இருந்தால் இருப்பின் அரசு அருங்காட்சியகத்தில் அனுமதியை எதிர்நோக்கி வருவாய்த்துறை அதிகாரிகளே எடுத்து வரலாம்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா, உள்ளூர் மக்களால் இத்தனை வழிபடுதற் வழிபடக்கூடிய பொருளாக கருதி கோரப்படும் நிலையில் மாவட்ட ஆட்சியர் தன் விருப்பு அதிகாரத்தின்படி முடிவு மேற்கொள்ளலாம்னு கூடப்படுது. இது வந்து அரசாணை எண் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வருவாய்த்துறையால் வந்து அரசாணையாக சொல்லப்பட்டிருக்கு. சட்டப்பிரிவு மூணின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா, மாவட்ட ஆட்சியருக்காக செயல்பட மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை நியமனம் செய்திட அனுமதித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அரசாணை எண் வந்து நூற்றி பதிமூணு வருவாய்த்துறை மூலமாக வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இதுதான் வந்து புதைபொருள் சம்பந்தமான ஒரு சுருக்கமான ஒரு விஷயம் வந்து நம்ம இதில் பார்த்துருக்கோம். இந்த சட்டம் என்னன்னு உங்களுக்கு சொன்னோம். நம்ம புதைபொருள் சட்டம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி எட்டுல தான் வந்து இந்த புதைபொருள் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்து நாம் வந்து இதில் வந்து ச அரசாங்கம் வந்து வரையறுத்திருக்கு. இந்த சட்டத்தில் தான் புதைபொருள் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்து அந்த சிலைகள் சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் தங்கம் புதையல் கிடைக்குது, எந்த புதையலும் பழங்கால புதையல் கிடைக்குது, இல்லைன்னா வந்து உங்களுடைய மூதாதையர்கள் அதை வைத்திருந்தார்கள் என்றால் அது உங்களுக்கு சொந்தமாக இருக்கலாம். ஒரு இடத்தில் தோண்டி வைத்திருந்தால் அதைத்தான் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க மாவட்ட ஆட்சியரிடம். இப்படி ப்ரூவ் பண்ணல, அவர் நிராகரிச்சிட்டாங்கன்னா நீங்கள் அப்பீல் போகிறதுக்கும் வருவாய்த்துறையில் வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுதான் வந்து இந்திய புதைபொருள் சட்டம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு வந்து புதைபொருள் சம்மந்தமாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. நம்மளுடைய Value Updates சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஐக்கானை. அப்போ தான் உங்களுக்கு வந்து பாப்பப் ஆகும். நீங்கள் உடனுக்குடன் சட்டம் வந்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Hello.